நீ தான் ஓட்டு போட மாட்ட, உங்ககிட்ட வந்து வந்து கெஞ்சுவேன், கூத்தாடுவேன், பிரதமரே வந்து மண்டி போடுவாரு, ஆனா நீ ஓட்டு போட மாட்ட, நீ தானே ஓட்டு போட மாட்ட, நான் ஓட்டரையே கொண்டு வந்து இம்போர்ட் பண்றேன். இது எந்த பொருள் இங்க கிடைக்காதோ அந்த பொருளை வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ற மாதிரி இவங்க ஓட்டர்ஸை இம்போர்ட் பண்றாங்க சவுத் இந்தியாவுக்குள்ள. அந்த வேலையை இவர்கள் துவங்கி இருக்கிறார்கள். நாம இங்க சமூக நீதி மண்ணாக வார்ப்பிச்சிட்டோம், தமிழ்நாடு சமத்துவம் பூத்து குலுங்குகிற நந்தவனமாக இருக்கு. இதெல்லாம் யார் இருக்கிற வரைக்கும்? நான் ஓட்டரா தமிழ்நாட்டுல இருக்கிற வரைக்கும். பீகாரி வந்து இங்க ஓட்டு போட்டான்னா அவனுக்கு என்ன சமூக நீதியை தெரியும்னு கேக்குறேன். நாம நீதிமன்றத்தை மாட்சிமை பொருந்திய நீதிபதிகளை, ஏன்னா இப்ப அப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்கு, எதையாவது சொன்னா அறக்கழகத்துல பேசுறத கோர்ட்ல போட்டு காட்டிடுறாங்க. அதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமா பேச வேண்டியிருக்கு. மாட்சிமை பொருந்திய நீதிபதிகள் ஒரே ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டி இருக்குன்னு தாழ் பணிந்து
ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது, வேணுமென்னா அந்த அணுகுண்டை வீசுங்கன்னு சொல்லிட்டு குறிப்பா இப்பொழுது மத்திய மந்திரியே சொல்லிருக்காரு இல்லையா? அப்ப அந்த 5ஆம் தேதி அந்த அணுகுண்டு வருமா வராதாங்கிற கேள்வி இயல்பா வருது இல்ல, தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா ஒண்ணு நடக்கலையேங்கிற ஒரு கேள்வி இயல்பா மக்கள் பார்த்து தான் இருக்காங்க.
இப்ப கடைசியா அதனாலதான் அவர் சொன்னார், நான் ஆட்டம் பாம்பு ஒண்ணு வச்சிருக்கேன்னு சொன்னார். கடைசியாக நான் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நாட்டு மக்களிடத்துல தேர்தல் ஆணையம் என்கிற கபட நாடகம் போடுகிற அமைப்பை மொத்தமாக ராகுல் காந்தி தோல் உரிக்க தயாராகி விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒரிசாவுல தேர்தல் நடந்தது இல்ல, அந்த தேர்தல்ல VK Pandian முதலமைச்சருக்கு செயலாளராக இருந்தவர்.
ஆமா ஆமா,
அங்க போய் நீங்க என்ன பேசுனீங்க? என்ன சார் பேசுனீங்க நீங்க அங்க போய்? ஒரு தமிழர் ஒடிசாவை ஆள வேண்டுமான்னு நீங்க கேட்டீங்க.
தமிழ நாடாளுமன்ற
அப்போ அந்த இந்தியாவினுடைய தேசபக்தி எங்க போச்சு அன்னைக்கு உங்களுக்கு? VK Pandian தமிழராக தெரிவார், பீகாரிகள் இங்கே வந்தால் நாங்கள் இந்தியர்களாக பார்க்கணுமா? அப்ப எங்களை நீங்க இந்தியனா பார்க்க மாட்டீங்க, பீகாரியையும் குஜராத்தியையும் நாங்க இந்தியனா பார்க்கணும்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நான் சந்திக்கும் அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க செயல்பாட்டாளர் திரு Vallam bhaseer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா ஓட்டு, அதாவது இவிஎம் மிஷின் இப்ப மறுபடியும் தலைதூக்கி இருக்கிறது. நேற்று ராகுல் காந்தி பேசியிருக்கிறத பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட அவர் சொல்ற டேட்டா என்னன்னா 5 லட்சம் ஓட்டுகளுக்கு இடையே ஒரு 1.5 லட்சத்துக்கு மேல வந்து பேக்கான ஓட்டுகள் நிலவி இருக்கிறது. நான் அடுத்து போட இருக்கிற அணுகுண்டு அதுங்கிற அளவுக்கு காத்திரமா பேசுகிறார். அதெல்லாம் தாண்டி உச்சபட்சமா 5ஆம் தேதி இருக்கு வேடிக்கைன்ற மாதிரியான ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் ஆணையம் என்பது மோடியினுடைய கைப்பாவை அமைப்பாக செயல்படுகிறது என்பதுதான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனால் இப்போது ராகுல் காந்தி பேசியதற்கு பிறகு மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வு, இந்த தேர்தல் ஆணையம் என்பதே ஒரு சரியான அமைப்பு தானா, இந்த அமைப்பு தேவைதானா என்கிற கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கிறது.
சுதந்திர இந்தியாவில் எத்தனையோ தேர்தல்களை தேர்தல் ஆணையம் நடத்தி இருக்கிறது. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மோசமான அணுகுமுறையை தேர்தல் ஆணையம் இதுவரை கையில் எடுத்திருக்கிறதா என்று கேட்டால் ஒருபோதும் இல்லை. இதுதான் முதல் முறை. நீங்க அந்த முக்கோணமா 3 பேர் கொண்ட அந்த பேனல் தேர்தல் ஆணையத்தினுடைய ஆணையர்கள், ஏன் அது வந்தது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒருவருடைய கருத்து என்பது ஒரு சார்பு நிலை உடையதாக இருக்கு.
ம்.
அப்போ இருவருடைய கருத்து இரு சார்பு உடையதாக இருந்தால் மெஜாரிட்டி தெரியாது. அதனால 3 பேர் வரணுங்கிறது தான் தேர்தல் ஆணையர்களுடைய நியமனத்தை மூன்றாக வைத்து புதிய விதிகள் வகுக்கப்பட்டு தேர்தல் ஆணையம் இயங்குது.
ம்.
ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, 2024 தேர்தல் காலகட்டத்துக்கு முன்பு அதிரடியாக தேர்தல் ஆணையர்கள் தங்களுடைய பதவிகளை விட்டு விலகி போனார்கள்.
ம். ம்.
Again it comes to the single hand என்கிற அந்த ஒரு சூழல் உருவானதை நாம வந்து பார்த்தோம். இப்போ பீகாரில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர், இந்தியா முழுமைக்கும் அறியப்பட்டிருக்கிற முகமாக இருக்கிற தேஜஸ்வி சொல்றாரு, வாக்காளர் பட்டியல்ல என்னுடைய பெயர் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்ப புதிய பிரச்சனைக்கு முதல்ல வருவோம். ராகுல் காந்தி சொன்னது ஒரு புறம் இருக்கட்டும், அது அந்த செய்தி அடுத்து பேசுவோம். இப்ப புதிய செய்தி, SIR கொண்டு வந்துட்டாங்க. இது தமிழ்நாட்டையும் பாதிக்குது.
ம்.
இன்னைக்கு காலையில மேனாள் ஒன்றிய அமைச்சர் ப.சிதம்பரம் தன்னுடைய கவலையை பகிர்ந்திருக்கார். ஒரு முக்கியமான செய்தியை அவர் சொல்றாரு. அதாவது வாக்குரிமை குடியிருக்கிற இடத்தில் பெற முடியும் என்கிற விதியை தேர்தல் ஆணையம் வைத்திருக்கிறது. ஆனா அது இரட்டை வாக்குகளாக இருக்கு அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் சரி செய்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒண்ணு வேணாம் சார், சிம்பிளா இப்ப கடைசியாக தேர்தல் ஆணையத்தினுடைய அட்டவணையில கிட்டத்தட்ட 7.5 லட்சம் வாக்காளர்களை வந்து அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க சொல்ற ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2.86 லட்சம் வாக்காளர்கள் வெளிநாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு. 2007க்கு முந்தைய குழந்தை பிறப்பு விகிதத்துல ஆவணங்களின்படி குழந்தை பிறப்பு விகிதம் என்பது 42% தான். அப்போ மீதம் இருக்கக்கூடிய 48%, அதாவது மெஜாரிட்டி எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பேடுகளில் பதிவு செய்யப்படாத பிறப்புகள் தான். அது தவறான பிறப்புகள் அல்ல, அறியாமையின் காரணமாக குறிப்பேடுகளில் பதிவு செய்யப்படாத பிறப்புகள்.
ம்.
அப்ப 2007க்கு முந்தைய அத்தகைய பிறப்புகள் பதிவு செய்யப்படாமல் இருந்தால் அவர் இந்தியாவினுடைய பிரஜையா இல்லையா என்கிற கேள்விக்கு நீங்க என்ன ஐடென்டிபிகேஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்க பாஸ்போர்ட் வச்சிருக்கோம்னு சொல்றாங்க.
ம். ம்.
இப்ப பாஸ்போர்ட் எல்லாருக்கிட்டையும் இருக்கா?
ம்.
எல்லாரும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறாங்களா?
வாய்ப்பு இல்லையே.
அப்போ இல்ல. அப்ப ஆல்டர்னேட்டிவ் ஐடென்டிபிகேஷன் என்ன அப்படின்னு கேட்கும்போது தேர்தல் ஆணையம் சொல்லுது ஓட்டர் ஐடி அப்படின்னு சொல்லுது இல்லையா?
ம்.
அப்ப ஓட்டர் ஐடி ஆல்டர்னேட்டிவ் ஐடென்டிபிகேஷனாக இருக்கிற போது ஓட்டர் லிஸ்ட்லயே பேர் இல்லைன்னா ஓட்டர் ஐடி எப்படி வேலிடா இருக்கும்? நீங்க எப்படி ஆல்டர்னேட்டிவ் ஐடென்டிபிகேஷன் கார்டை வந்து ஓட்டர் ஐடியாக பிக்ஸ் பண்ணீங்க?
ம்.
இப்ப ஒன்னாச்சா?
இப்ப என்னுடைய வாக்காளர் பட்டியல்ல என்னுடைய பெயர் இடம் பெறல. ஆனா இவங்க ஒரு பொதுவான கருத்தை முன்வைக்கிறாங்க. என்ன சொல்லி முன்வைக்கிறாங்கன்னா, தேர்தல் ஆணையத்தில் முறையீடு செய்து செப்டம்பர் மாத இறுதிக்குள் பெயரை ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன ப்ரூஃப் வேணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த ரெண்டு ப்ரூஃப் எகைன் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இந்த ரெண்டு ப்ரூஃப்மே இல்லை, என் பேரை சேர்ப்பீங்களான்னு சேர்க்க மாட்டாங்க. இன்னொன்னு, எனக்கு செகண்ட் சான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டா எனக்கு செகண்ட் சான்ஸ் கிடையாது. ஆனா செகண்ட் சான்ஸ் இருக்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு பிரையாம்பிள் சொல்றாங்க, ஒரு விதியை சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து வாக்குரிமை வந்து ஒரு வார்டுல இருந்திருக்கும், அந்த வார்டுல இருந்து நான் வெளியேறி இன்னொரு இடத்துக்கு குடிபெயர்ப்பேன். அப்ப இதை நீக்கியதற்கு பிறகு இந்த அட்ரஸ் ப்ரூஃப்ல நான் புது அட்ரஸ் ப்ரூஃபை மாத்தின பிறகு எனக்கு புது வார்டுக்கு மாத்தி கொடுக்க முடியாது. அதாவது ரேஷன் அட்டை பேஸ்ட் ஆன் the குடும்ப அட்டை தான், ரேஷன் கார்டு தான். ரேஷன் கார்டை மையப்படுத்தி இப்ப ரேஷன் கார்டு இல்லாத குடும்பங்களுக்கு நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இப்ப தென்னிந்தியாவுல ஒரு பிரச்சனை இல்லை, இது வட இந்தியாவுல பிரச்சனையாக இருக்கு. அப்ப நீங்க இவங்கெல்லாம் ரேஷன் கார்டு இல்லாதவங்க எல்லாம் யாருன்னா, ரேஷன் கார்டு இல்லாதவர்கள் எல்லாம் இந்தியர்கள் இல்லைங்கிற ஒரு பொது முடிவுக்கு நீங்க வர்றீங்க. அப்ப ரேஷன் கார்டு இல்ல, பாஸ்போர்ட் இல்ல, பர்த் பதிவு செய்யப்படாம இருக்கு, பிறப்பு பதிவு செய்யப்படாம இருக்கு, பிறப்புக்கான ஆவணங்கள் இல்லாம இருக்கு, அவர்களெல்லாம் இந்தியர்கள் இல்லைன்னு சொல்லிதான் நீங்க 2.8 லட்சம் பேரை ஒரே நாளில் பட்டியலில் இருந்து நீக்கி இருக்கிறீர்கள். இது நீக்க நடவடிக்கையா? இப்ப சேர்ப்பு நடவடிக்கைக்கு வருவோம். இன்னைக்கு ப.சிதம்பரம் வெளிப்படுத்தி இருக்கிற கவலை எந்த மாதிரியான கவலைன்னா, ப.சிதம்பரம் ரொம்ப தெளிவா சொல்றாரு, குடியிருக்கக்கூடிய இடங்களில் வாக்காளர்கள் தங்களை பதிவு செய்து கொள்வது என்பது இயல்பான ஒரு விஷயம்தான், தேர்தல் ஆணையத்தினுடைய இயல்பான விதிதான். நான் கேரளாக்கு மைக்ரேட் ஆகி போயிட்டேன்னா அங்க என் ஓட்டை மாத்திக்கிறேன். ஆனா தமிழ்நாட்டுல ஆஸ் it is continue பண்றேனா நீக்கிட்டனா அப்படிங்கிறதுக்கு என்ன ஆவணத்தை தேர்தல் ஆணையம் வச்சிருக்குன்னு கேட்கிறாங்க. இப்ப யார் இங்க இருக்காங்க? இங்க வந்து ஒர்க் பண்றவங்க பூரா பீகாரிஸா இருக்காங்க. பீகாரிக்கு இங்க ஓட்டுரிமை, இந்தியா முழுமைக்கும் ஒற்றை நாடுதான், ஓட்டுரிமையை நீங்க இங்க கொடுத்துறீங்க. ஆனா பீகார்ல அவனுக்கு இருக்கிற அந்த ஓட்டு ரிமூவ் பண்ணிட்டீங்களா? ரிமூவ் பண்ணிட்டு தான் இங்க சேர்க்கிறீங்களா, இல்ல இங்க அப்ளை பண்ணணும்னு சேர்த்துக்கிறீங்களா? அதுக்கு என்ன ஆவணங்களை நீங்க வச்சிருக்கிறீங்க, அதுக்கு என்ன வழிகாட்டு நெறிமுறைகளை வச்சிருக்கீங்க? இப்ப இன்னொன்னு, பாஜக காரங்க 2 நாளா கேக்குறாங்க, ஏன் இந்தியன் எங்க வேணும்னாலும் ஓட்டு போடலாம்ல அப்படின்னா. சபாஸ், அருமை, இதைத்தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஒரிசாவுல தேர்தல் நடந்தது இல்ல, அந்த தேர்தல்ல VK Pandian முதலமைச்சருக்கு செயலாளராக இருந்தவர். அங்க போய் நீங்க என்ன பேசுனீங்க? என்ன சார் பேசுனீங்க நீங்க அங்க போய்? ஒரு தமிழர் ஒடிசாவை ஆள வேண்டுமான்னு நீங்க கேட்டீங்க. அப்போ அந்த இந்தியாவினுடைய தேசபக்தி எங்க போச்சு அன்னைக்கு உங்களுக்கு? VK Pandian தமிழராக தெரிவார், பீகாரிகள் இங்கே வந்தால் நாங்கள் இந்தியர்களாக பார்க்கணுமா? அப்ப எங்களை நீங்க இந்தியனா பார்க்க மாட்டீங்க, பீகாரியையும் குஜராத்தியையும் நாங்க இந்தியனா பார்க்கணும். இந்த விதையை விதைத்தது யார்? நாங்க இல்ல, விதைத்தவர் மோடி. சரி, இப்ப பீகார்ல இருந்து இங்க கொண்டு வந்து வாக்காளர் பட்டியல்ல சேர்த்துட்டீங்க. இங்க தேர்தல் எப்ப நடக்கும்? 2026ல நடக்கும். அங்க தேர்தல் எப்ப நடக்க போகுது? இந்த ஆண்டினுடைய இறுதியில நடக்க போகுது. அப்ப அங்கேயும் ஓட்டு போட்டு இங்கேயும் வந்து ஓட்டு போடுவானா?
அதை நீங்க எப்படி முறைப்படுத்துவீங்க?
ம்.
அது குறித்த ஏதாவது ஒரு ஆவணத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்களா? ஏதாவது ஒரு தரவுகளை நீங்க வைத்திருக்கீங்களா? இது முழுமையாக இல்லை. இப்ப ராகுல் காந்தியினுடைய விவகாரத்துக்கு வருவோம். ராகுல் காந்தி ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்றாரு. நீங்க திருவள்ளூர்ல சசிகாந்த் செந்தில் போட்டியிட்டார்ல, அவர் போட்டியிட்டப்ப சில ஆயிரம் வாக்குகள் காணாம போச்சுன்னு தேர்தல் ஆணையம் சொன்னுச்சு, நினைவு இருக்கா உங்களுக்கு?
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்துல சசிகாந்த் செந்தில் வெற்றி பெற்றுட்டார்.
ம்.
ஒருவேளை 1000த்தில் வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. எத்தனையோ இடங்கள்ல 2000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றவங்க எல்லாம் இருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டுல விருதுநகர்ல விஜயகாந்த் மகன்கிட்ட 10,000 வாக்குக்கு குறைவான வித்தியாசத்தில் வெற்றி வாகையை சூடினார் மாணிக்கம் தாகூர்.
இருக்காங்க. ஆமா.
அப்போ 10,000 12,000 ஓட்டு டிஃபரண்டா இருந்துச்சுன்னா இந்த ஓட்டை நீங்க எப்படி கன்சிடர் பண்ணுவீங்க? இங்க 20,000 ஓட்டு காணா போயிடுச்சு சார். எனக்கு என்ன சார் இந்த நாட்டுல அடிப்படை உரிமை?
ம், ம்.
நான் எதுக்காக காத்திருக்கேன்? எனக்கு என்ன ஆள் அம்பு சேனை படை பலம் ஏதாவது இருக்கா? இல்ல. என்கிட்ட பெரிய பொருளாதார பலம் இருக்கா? இல்ல. நான் ஒரு சாமானியன். நான் எதுக்காக காத்திருக்கேன்னா, என் நாட்டை யார் ஆள வேண்டும் என்கிற முடிவை எடுக்கிற துருப்பு சீட்டு என் கையில இருக்கு.
ம், ம்.
தேர்தல்னு வரும், என் வீட்டு வாசல்ல வந்து வேட்பாளர் நிப்பான், நான் வாக்குச்சாவடிக்கு போவேன், நான் யார் என்னை ஆள வேண்டும் என்பதை நான் தீர்மானிப்பேன். இதுதான் எனக்கு இருக்கிற துருப்பு சீட்டு. இல்லைன்னா மோடி வந்து என்னிடம் மண்டியிடுவாரா?
கண்டிப்பா.
மோடி என் ஊருக்கு 10 தடவை வருவாரா? என் ஊருக்கு திட்டத்தை கொடுக்காத மோடி 10 தடவை ஏன் என் ஊருக்கு வர்றாருன்னா என் ஓட்டு தேவைங்கிறதுக்காக வர்றாரு. இவ்வளவு மெனக்கெடுறாருல, நான் போட்டேன்ல ஓட்டு, நான் போட்ட ஓட்டு மிஷின்ல காணும்.
ம்.
அப்ப நான் இந்தியனாக என்னுடைய கடமையை செஞ்சேன்.
ம்.
ஒரு இந்தியன் தன்னுடைய கடமையை நிறைவேற்றினானே, அந்த கடமையை முழுமையாக என்ன காரணத்துக்காக நிறைவேற்றினானோ அது நிறைவு பெற்றதா? நிறைவு பெற செய்ய வேண்டிய கடமை இருந்த தேர்தல் ஆணையம் அதை செய்ததான்னா செய்யல. இன்னைக்கு வரைக்கும் பதில் ஒரு கர்டசி, அடிப்படையான ஒரு பதிலை சொல்ல வேண்டும்ல, ஒரு கர்டசி ஆன்சர் தான்.
ம், ம்.
நீங்க கொடுத்தீங்களா? இது வரைக்கும் கொடுக்கல. இது வரைக்கும் கொடுக்கலன்றது கூட பிரச்சனை இல்ல, இந்த விஷயத்தை கடந்துருச்சு தேர்தல் ஆணையம். அப்ப தேர்தல் ஆணையம் யாருக்கான அமைப்பு?
ம், ம்.
தேர்தல் ஆணையம் எதுக்காக இயங்குது? தேர்தல் ஆணையத்துக்கு என்ன வேலை? அமலாக்கத்துறையை தேவலாம் போல் இருக்க தேர்தல் ஆணையத்துக்கு. அதை விட மோசமா போயிடுச்சே.
ம், ம்.
நான் கேட்கிறேன், ஆட்சியாளர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். இந்திரா காந்தி வருவார், சோனியா காந்தி வருவார், ராஜீவ் காந்தி வருவார், மோடி வருவார், அமித்ஷா வருவார், வாஜ்பாய் வருவார், மொரார்ஜி தேசாய் வருவார், யார் வேண்டுமானாலும் வருவார்கள். அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. தேர்தல் ஆணைய நிரந்தர அமைப்பு தானே, அதனுடைய நம்பிக்கைகள் நிரந்தரமானது தானே.
ம்.
இப்ப மக்களுக்கு எப்படி வந்து தன்னுடைய வாக்குகள் மிஷின்ல இருக்கா இல்லையான்னு தெரியலையோ, நான் போட்ட கேண்டிடேட் தான் ஜெயிக்கிறானா ஜெயிக்கலையான்றது தெரியலையோ, அது மாதிரி யார் இவனை தேர்ந்தெடுத்தாங்கிறதும் தெரியாம போச்சு.
அமித்ஷா சொல்றாருல்ல, 5 ஆண்டுகள் அல்ல இன்னும் 20 ஆண்டுகளுக்கு பாஜக ஆளும். இந்த நடைமுறை இருந்தா 200 ஆண்டுகளுக்கு பாஜக ஆளும். ஏன்னா நீங்க தான் எல்லா வேலையும் செஞ்சிடறீங்களே, ஒட்டுமொத்த ஃப்ராடு வேலையும் செஞ்சிடறீங்களே. போட்ட ஓட்டு காணாம போயிடுது. பீகார்ல இருக்கிறவனை கொண்டு வந்து இங்க சேர்த்துறீங்க, அவன் பீகார்ல ஓட்டு போடுறான், தமிழ்நாட்டுல ஓட்டு போடுறான். கேரளாவுல நிறைய பேர் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் வேலை செய்யற காட்சிகளை நீங்க பார்த்திருக்கலாம். அவன் கேரளாலையும் ஓட்டு போடுவான், இப்ப உத்தரப்பிரதேசத்தையும் ஓட்டு போடுவான். அடுத்த பிரச்சனை கேரளாவுக்கும் இருக்கு. Not only for Tamil Nadu, கேரளாவும் சேர்த்து தான் இந்த பிரச்சனை. எனவே இது அரசியல் கட்சிகள் விழிப்போடு இருந்து களமாட வேண்டிய நேரம். மிகப்பெரிய ஆபத்து தேர்தல் ஆணையத்தின் மூலமாக சூழ்ந்திருக்கிறது. எனவே ஒரு எச்சரிக்கை மணி அடிச்சிருக்க. ராகுல் காந்தி ஒரு விஷயம் சொன்னார்ல, வெட்கி தலைகுனிய வேணும், ஒவ்வொரு இந்தியனும் வெட்கி தலைகுனியணும். சொன்னவர் யாரு? ஆப்போசிஷன் பார்ட்டியினுடைய லீடர், பிரதமருக்கு பேரல் கவர்னரன்ஸ ரன் பண்ற எதிர்கட்சி தலைவர் சார், அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவர். என்ன நாம்ஸ் சொல்லப்பட்டிருக்குதோ, இது வரைக்கும் எதிர்கட்சியே பார்க்கல மோடி, முதல் முறையாக எதிர்கட்சியை பார்க்கிறார் மோடி. அப்போ ஒரு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, முறைகேடுகள் தேர்தல் ஆணையத்தாலேயே நடத்தப்பட்டிருக்கு. தேர்தல்ல முறைகேடு என்பது வேறு, தேர்தல் ஆணையத்தால் முறைகேடு நடத்தப்படுறதுங்கிறது வேறு, ரெண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. சொன்னார்ல, தேர்தல் நடந்து முடிஞ்சு 1.5 வருடம் ஆச்சு இல்ல சார், இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் ரெஸ்பான்சிபிளா பதில் சொன்னிச்சா? இல்ல. நேத்து தன்னுடைய கூட்டத்துல பேசும்போது ராகுல் காந்தி ஒரு விஷயத்த சொன்னார். உண்மையிலே எனக்கு ரொம்ப அச்ச உணர்வாக இருந்தது இந்தியாவை நினைத்து. அவர் என்ன சொன்னார்னா, நாங்க இந்த உண்மையை கண்டறியறதுக்கு எங்களுக்கு எந்த உதவியும் தேர்தல் ஆணையம் பண்ணலன்னு சொன்னார். ஒரு எதிர்கட்சி தலைவருடைய நிலைமையை பாருங்க. இந்த மக்கள் யாருக்கு வாக்களித்தார்களோ அவர்கள் வெற்றி பெறாமல் வேறு ஒருவர் வெற்றி பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் பணியாற்றி இருக்குங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாரு. வாக்குகள் காணாம போச்சுன்னு சொல்றாரு. வாக்குகள் பதிவு செய்யப்பட்ட இயந்திரத்தில் மிகப்பெரிய தவறுகள் நடந்திருக்குன்னு சொல்றாரு. எதிர்கட்சி தலைவருடைய குரலுக்கு கூட செவி சாய்க்கல அப்படின்னு சொன்னா இந்த தேர்தல் ஆணையம் யாருக்கு இயங்குகிறதுங்கிற கேள்விதான். ஒரே நாள்ல அவர் க்ளோஸ் பண்ணிருக்கலாம் சப்ஜெக்ட். ஏன்னா அவர் நாங்க 6 மாத காலமாக சிரமப்பட்டு இந்த உண்மையெல்லாம் கண்டறிஞ்சிட்டோம்னு சொல்லிட்டாரு. பிரஸுக்கு முன்னாடி வச்சு நாட்டு மக்கள்கிட்ட ஒப்படைச்சிடலாம். ஆனா அவர் இந்த நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக 5 நாட்கள் அவகாசத்தை கொடுத்து விட்டதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த பிரச்சனை பேசுபொருளாகி இருக்கிறது. இந்த பிரச்சனை குறித்து மக்கள் சிந்திக்க துவங்கி இருக்கிறார்கள். கடைசியாக அதனால்தான் அவர் சொன்னார், நான் ஆட்டம் பாம்பு ஒண்ணு வச்சிருக்கேன்னு சொன்னார். கடைசியாக நான் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நாட்டு மக்களிடத்துல தேர்தல் ஆணையம் என்கிற கபட நாடகம் போடுகிற அமைப்பை மொத்தமாக ராகுல் காந்தி தோல் உரிக்க தயாராகி விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஓகே, 5ஆம் தேதி அது, ஏன்னா இதுக்கு முன்னாடி பல முறை, அதாவது குறிப்பாக தேர்தல் ஆணையமே கடந்து போயிருக்கிறது. இதற்கெல்லாம் நாங்கள் வாய்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது, வேணுமென்னா அந்த அணுகுண்டை வீசுங்கள்னு சொல்லிட்டு குறிப்பா இப்பொழுது மத்திய மந்திரியே சொல்லிருக்காரு இல்லையா? அப்ப அந்த 5ஆம் தேதி அந்த அணுகுண்டு வருமா வராதாங்கிற கேள்வி இயல்பா வருது இல்ல, தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஆனா ஒண்ணு நடக்கலையேங்கிற ஒரு கேள்வி இயல்பா மக்கள் பார்த்து தான் இருக்காங்க.
இப்ப இதுல 2 விஷயம். ஒன்றிய அரசு தப்பு பண்ணிடுச்சுன்னு சொன்னாரா ராகுல் காந்தி? தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணிடுச்சுன்னு தானே சொன்னாரு ராகுல் காந்தி. ஏன் ஒன்றிய அமைச்சர் குடு குடு குடுன்னு ஓடி வந்து வண்டியில ஏறுறாரு? ஏன் சார் ஒன்றிய அமைச்சர் வண்டியில ஏறுறாரு? கம்யூனிஸ்ட் வண்டியில ஏறிச்சா?
மம்தா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் வண்டியில ஏறிச்சா? எல்லாமும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தானே. திமுக ஏறிச்சா?
ம்.
சிவசேனை ஏறிச்சா? ஆம் ஆத்மி கட்சி ஏறிச்சா? பாஜக மட்டும் வண்டியில ஏறுது ஏன்? அப்ப இதுல இருந்து தெரியலையா? இன்னொன்னு, அணுகுண்டு வீசப்படுமா வீசப்படாதா? ராகுல் காந்தி அதை வெளிப்படுத்துவாரா வெளிப்படுத்த மாட்டாரா? சரி, அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஏன்னா ராகுல் காந்தி என்ன செய்ய போறாருன்னு எனக்கு தெரியாது. இப்ப இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
இன்னைக்கே சொல்லிட்டா இதை நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, அங்கங்க பேட்சப் ஒர்க் பாக்குற வேலையை நீங்க பாத்துருவீங்க.
ம். ம்.
இப்ப கோர்ட்டுக்கு போகும் அந்த விவகாரம். ஏன்னா எஸ்ஐஆர் விஷயம் ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை, அது நீதிமன்றத்துக்கு முன்னால் வந்துருச்சு.
ம்.
இப்ப நீதிமன்றத்துக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கு. என்ன சொன்னாங்க நீதிமன்றம்? 10 பேரை அழைச்சிட்டு வாங்க, யார் பேரெல்லாம் இல்லையோ 10 பேர் அழைச்சிட்டு வாங்க, நாங்க உத்தரவு பிறப்பிக்கிறோம். நாங்க 10 பேர் இல்ல 10,000 பேர் அழைச்சிட்டு வந்துடலாம். இப்ப நீதிமன்றம் செய்ய வேண்டிய பணின்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
நாம நீதிமன்றத்தை மாட்சிமை பொருந்திய நீதிபதிகளை, ஏன்னா இப்ப அப்படித்தான் சொல்ல வேண்டியிருக்கு. எதையாவது சொன்னா அறக்கழகத்துல பேசுறத கோர்ட்ல போட்டு காட்டிடுறாங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமா பேச வேண்டியிருக்கு. மாட்சிமை பொருந்திய நீதிபதிகள் ஒரே ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டி இருக்குன்னு தாழ் பணிந்து கடைகோடியில் இருக்கிற தமிழ்நாட்டினுடைய ஒரு வாக்காளனாக நான் கேட்கிறேன். 3 பேர் இருந்த டயஸ்ல ஒருத்தர் தானே சார் இண்டிவிஜுவல் ஸ்ட்ரக்சர். அந்த இண்டிவிஜுவல் ஸ்ட்ரக்சர் மீதி இருக்கக்கூடிய 2 டிபெண்டன்ட் ஸ்ட்ரக்சருக்கு ஆலோசனை சொல்லணும், வழிகாட்டணும்.
ம்.
யாரு 2 டிபெண்டன்ட் ஸ்ட்ரக்சர்னா, ஒருவர் எதிர்கட்சி தலைவர், இன்னொருவர் ஆளுங்கட்சிக்கு தலைவராக இருக்கிற பிரதமர். இவங்க 2 பேரும் dependent structure. Either Congress nor BJP, either DMK nor ADMK. இப்படிதானே ரெண்டும், எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும்.
ம்.
அப்போ அதுல ஒரு இண்டிவிஜுவல் ஸ்ட்ரக்சர் தேவைப்படுதுன்னா அந்த இண்டிவிஜுவல் ஸ்ட்ரக்சர் யாருன்னு பார்க்கும்போது சிஜேஐ என்கிற ஒருவர் இருந்தார்.
ஆம்.
சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அங்கே இருந்தார். இப்போ அந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அந்த டைஸ்ல இல்ல.
இல்ல.
யாரா அந்த டைஸ்ல இருக்கான்னா, புதிய திருத்தம் கொண்டு வந்துட்டாங்க. மக்களுக்காகவே மக்களால் ஆட்சி செய்கிற பாஜக ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்து அங்கே ஆளுங்கட்சியினுடைய ரெப்ரசன்டேஷன் ஒருத்தனை போட்டாங்க. ஆளுங்கட்சியினுடைய ரெப்ரசன்டேஷன் பிரதமர் முடிவை தாண்டி முடிவெடுத்துட முடியுமா? அப்ப இதையெல்லாம் செஞ்சு நீண்ட கால திட்டத்துக்கு செயல் வடிவம் கொடுத்துட்டு வாக்காளர் பட்டியல்ல முறைகேடு, வாக்கு எந்திரத்துல முறைகேடு, போட்ட ஓட்டு காணாம போயிடுது, பிரதான கட்சியினுடைய தலைவர் வாக்காளர் பட்டியல்ல இல்லாம போறார். இதை விட ஒரு அவலம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? இப்ப இதை யார் கேட்கணும்? நீதிமன்றம் கேட்கணும். நீதிமன்றம் 10 பேர் அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லுது. ஏன் சார்? உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி இருக்கு சார். 1.5 ஆண்டு காலமாக பதில் சொல்லல சார். அப்ப இந்த 10 பேர் வந்தாதான் நீங்க பதில் சொல்லுவீங்க அப்படின்னா இந்த வழக்கை நியாயமா நீங்க சூமோட்டோவாக தானே விசாரிச்சிருக்கணும்.
சூமோட்டோவாக ஏற்கப்பட வேண்டிய வழக்கு அல்லவா இந்த வழக்கு? இப்ப 10 பேரை கூப்பிடுறீங்க. நான் இப்போதும் சொல்கிறேன், நீதிமன்றத்தின் மீது நிறைந்த நம்பிக்கை இருக்கிறது. நீதிபதிகளை நான் முழுமையாக நம்புகிறேன். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தவறு நடந்ததற்காக நீதித்துறையின் மீது கல்லெறிவதல்ல. நீதித்துறை வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளை தந்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியனுக்கு நம்பிக்கை இன்றைக்கும் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய குரலுக்கு நீதித்துறை செவிசாய்க்கும் என்கிற அந்த நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை பொய்த்து போகாது, நிச்சயமாக அது நிறைவேறும். அப்போ இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இத்தனை முறைகேடுகளும் விசாரிக்கப்பட வேண்டும். தேர்தல் ஆணையம்ங்கிற கட்டமைப்பே சிதலமடைஞ்சு போயிருக்கு. அதற்குண்டான அவகாசத்தை சட்ட ரீதியாக செய்வதற்குத்தான் ராகுல் காந்தி இந்த அவகாசத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன் இந்த கால தாமதம்? செய்வாரா செய்ய மாட்டாரா? அதெல்லாம் ராகுல் சொல்லுவார். ஆனா சொல்லிட்டார்ல, இந்த அவகாசம், இந்த இடைவெளி நீதித்துறைக்கு அவர் தன்னுடைய ஆவணங்களை கொடுக்க போகிறார். நியாயமா இதை என்ன செஞ்சிருக்கணும்னா, வழக்குல என்ன கேட்டிருக்கணும்? ஏயா, ஆப்போசிஷன் பார்ட்டி லீடர், இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் சார் அவரு, இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் இப்படி ஒரு குரலை சொல்லிட்டார்.
கண்டிப்பா.
1.5 ஆண்டுகளுக்கு முன்பே தவறு நடந்திருக்குன்னு சொன்னார். மராட்டிய மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை தேர்தலில் இது நடந்ததுன்னு சொன்னார். அப்பயும் ராகுல் காந்தி தான் சொன்னார். பல இடங்கள்ல வாக்குகள் காணா போயிடுச்சுன்னு சொன்னாரு. வாக்கு எந்திரங்கள்ல குளறுபடி நடந்துருச்சு, வாக்கு எந்திரங்களை ஓபன் பண்ணா ஓட்டை எண்ண முடியல, அது டேமேஜஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னார். அப்ப அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்றத அட்வொகேட் ஜெனரல், அட்டார்னி ஜெனரல்ஸ கூட்டி ஏஜி சப்மிட் பண்ணுங்க ரிப்போர்ட்டை சொல்லியிருக்கணும்ல.
கண்டிப்பா.
நீதிமன்றம் சொல்லலையே. ஏன் சொல்லலைன்ற கேள்வி இருக்குல்ல. அப்ப நீங்க யாருடைய குரல்? என்னுடைய குரல் உங்களுடைய குரல் அல்ல, நம்ம போன்ற கருத்தியலாளர்கள் அல்ல, ஊடகங்களில் பேசுகிறவர் அல்ல. அவர் இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் சார். அவரு எதிர்கட்சி தலைவர் குமுறுகிறார், மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்கிறார், இந்த தேர்தல் ஆணையம் முறைகேடாக நடந்துருச்சு, முறைகேடாக நடந்துருச்சுன்னு. ஒரே ஒரு அஃபிடவிட் அவர்கிட்ட கேட்டு நீங்க வாங்கியிருக்க வேணுமா? வாங்கலையே. ஆனா இப்ப தேர்தல் ஆணையத்தின் மீது தொடுக்கப்படுகிற அம்புகளுக்கு ஆதாரங்களை சேகரித்து விட்டேன் என்று எதிர்கட்சி தலைவர் சொல்கிறார். நீதிமன்றம் உண்மையிலேயே இதில் கவனம் செலுத்தும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நீதித்துறையினுடைய மாண்பு கெட்டு போகாமல் பாதுகாக்கப்படும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதற்கான அவகாசம் தான் இந்த 5 நாட்கள் அவகாசம்.
ஓகே, இப்ப வந்து ப. சிதம்பரம் ஏற்படுத்தக்கூடிய அந்த பயம், அந்த ஐயம் நியாயமானதா? ஏன் அதை கேட்கிறேன்னா, இப்ப 5 லட்சமோ 6 லட்சமோ பீகாருடைய வாக்காளர்கள் உயர்வதால் இங்க உள்ள மாநில கட்சிகள் பதறுகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது இல்லையா? எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை பாதிக்கும் நீ என்ன?
நிச்சயமா தமிழ்நாட்டை பாதிக்கும். தமிழ்நாடு மட்டும் இல்ல, பிராந்திய மொழிகள் பேசுறதெல்லாம் பாதிக்கும். பீகாரி பேசுற மொழி எனக்கு தெரியாது, பீகாரி எதை நம்பி வருவான்னா நிதிஷ்குமாரை நம்பிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வருவான். எனக்கு தெரியும் நிதிஷ்குமார் யாரு, மு.க. ஸ்டாலின் யாரு, எடப்பாடி பழனிசாமி யாருன்னு பீகாரிக்கு தெரியாதுல்ல.
கண்டிப்பா.
அவனுக்கு தேஜஸ்வியும் நிதிஷ்குமாரையும் தான் தெரியும். அப்ப இது யாருக்கு கொண்டாட்டம்? தேசிய கட்சிகளுக்கு கொண்டாட்டம். சரி, காங்கிரஸ் இலவெடுக்க இதை அறுவடை பண்ணிருமா? அதை அறுவடை பண்ணா நம்ம ஏன் இந்த பாடுபடுறோம்?
ம்.
அது நான் இன்னைக்கு அறுவடை பண்ற இடத்துல இருந்திருந்தா நமக்கு இந்த தேவை இருக்கா?
<laughs> ம்.
தமிழ்நாட்டு எல்லையை நாம் கட்டுப்படுத்திட்டோமே, தமிழ்நாட்டு எல்லைக்கு அப்பாற்பட்டு கட்டுப்படுத்த வேண்டியது திமுக பொறுப்பா, விசிகா பொறுப்பா, இல்ல இன்ன பிற தமிழ் அமைப்புகளினுடைய பொறுப்பா, களத்துல நிற்கிற திராவிட இயக்கங்களுடைய பொறுப்பா? உன் பொறுப்பு, நீ அதை செஞ்சிருக்கணும், செய்யல. பழிபாவத்தை நாங்களும் சேர்ந்து உன்னோட அனுபவிக்கிறோம். பத்தாத குறைக்கு உன்னையும் சேர்த்துக்கிட்டு ஓட வேண்டிய கட்டாயத்துல புதிச்சும மாதிரி உன்னை தூக்கிக்கிட்டு சுத்துறோம் நாங்க. நான் இதை விமர்சனமாவே வைக்கிறேன், கடுமையான விமர்சனமாவே வைக்கிறேன், செய்ய வேண்டியதை செய்யலைங்கிறதுனால.
ம். ஓகே.
அப்ப தேசிய கட்சிகளுக்கு இது கொண்டாட்டம்னா யார் இதை அறுவடை செய்ய போறா? பாஜக அறுவடை செய்யும். இப்ப பாஜகவுக்கு வாக்கு வங்கி இல்ல, பாஜக தமிழ்நாட்டில் கால் படிக்க முடியாது. பெரியாருடைய சித்தாந்தம், திராவிட இயக்கத்தினுடைய நீட்சி வேரோடி இருக்கு. நாம இங்க சமூக நீதி மண்ணாக வார்ப்பிட்டோம். தமிழ்நாடு சமத்துவம் பூத்து குலுங்குகிற நந்தவனமாக இருக்கு. இதெல்லாம் யார் இருக்கிற வரைக்கும்? நான் ஓட்டரா தமிழ்நாட்டுல இருக்கிற வரைக்கும்.
புரியுது.
பீகாரி வந்து இங்க ஓட்டு போட்டான்னா அவனுக்கு என்ன சமூக நீதியை தெரியும்னு கேக்குறேன். ஆனா இதுல ஒண்ணு இருக்கு. இப்ப நமக்கு பெரிய வேலை திட்டம் வந்துட்டதாக நான் உணர்றேன். பீகாரிக்கும் சொல்லணும், ஏய் உன் ஊர்ல சோறு இல்லாம தாடா இங்க வந்த, உன் ஊர்ல சோறு இல்லாம போனதுக்கு இவங்க தாண்டா காரணம், நாங்க சோறு போடுறதுக்கு இவங்களை எதிர்த்து நின்னதுதான்டா காரணம்னு அவனை எஜுகேட் பண்ண.
ம்.
ஆனா அதுக்கு இப்ப அவகாசம் இருக்கான்னு கேக்குறேன். இது நம்ம வேலையான்னு கேக்குறேன்.
வேற இருக்கா?
இருக்கிற வேலையை பார்க்க முடியல, இதுல இந்த கூடுதல் வேலையை வேற பார்த்து பீகாரிக்கு சமூக நீதி உணர்வு கொடுக்கறதா?
ம்.
அந்த கிழவன் தள்ளாத வயசுல உனக்கும் எனக்கும் என்னடா உறவுன்னு அன்னைக்கு கேட்டு செத்து போட்டாரு. அதை தூக்கிக்கிட்டு இன்னைக்கு நாம சுத்திக்கிட்டு திரியிறோம். அந்த கிழமை மாதிரி இன்னொரு கிழமை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வருவானா? வரமாட்டான். இப்ப யாரை வச்சுக்கிட்டு போராடுறது? எந்த தடியை வச்சுக்கிட்டு நிக்கிறது? எவ்வளவு பாடுபடுறது? இதே வேலையா? வேற வேலை இல்லையா? எத்தனை ஊடகத்துல உட்கார்ந்து காட்டு கத்து கத்துறது, எத்தனை கூட்டங்கள்ல உட்கார்ந்து பேசுறது? அந்த சூழல் அன்னைக்கு இருக்கா எங்கேயாவது? ஒன்றும் இல்லை. அப்போ இது ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் தான் மாநில கட்சிகளுக்கு. இதை வந்து எளிதா திமுக தான், அதிமுக தான், தமிழ்நாடு தான். சந்திரபாபு நாயுடுக்கும் இருக்கு ஆப்பு. சந்திரபாபு நாயுடு என்ன செய்வாரு? ஹைதராபாத்ல வேலைக்கு வந்திருக்கிற வெளி மாநிலத்தை சேர்ந்தவன்லாம் என்ன செய்வான்? ஹைதராபாத்ல தொழில் செய்ய வந்திருக்கிற குஜராத்தில என்ன செய்வான்? ஏற்கனவே முழு மெஜாரிட்டி இருக்கும் போதே உங்களை தூக்கி வாயில போட்டுருச்சு பாஜக. நாளைக்கு அவன்லாம் வந்து ஓட்டு போட்டா உங்களை எங்க போடும்? காலுக்கு கீழே தூக்கி போட்டுரும். நீ இருக்கிற இடம் தெரியாம போயிடுவ. இப்ப யாருக்கு இது பிரச்சனைனா, குறிப்பாக தென்னிந்தியாவுக்கு பிரச்சனை, இந்தி பேசாத மாநிலங்களுக்கு பிரச்சனை, இந்தி தெரியாத மாநிலங்களுக்கு பிரச்சனை. அவன் ரொம்ப வரவேற்பான் சார் அதை.
பாஜக கைகொட்டி வரவேற்கும். ஏன்னா இது நீண்டகால செயல் திட்டத்துல ஒரு செயல் திட்டம். என்னடா தெக்க எங்களை விட மாட்டோம் நான் சொன்னேன், நீ தாண்டா ஓட்டு போட மாட்ட, நான் ஓட்டரையே கொண்டு வந்து இறக்கிடுவேன். இந்த யுக்தி ரொம்ப புதுசா இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல அவனுக்கு.
கண்டிப்பா.
நீ தான் ஓட்டு போட மாட்ட, உன்கிட்ட வந்து வந்து கெஞ்சுவேன், கூத்தாடுவேன், பிரதமரே வந்து மண்டி போடுவாரு, ஆனா நீ ஓட்டு போட மாட்ட, நீ தானே ஓட்டு போட மாட்ட, நான் ஓட்டரையே கொண்டு வந்து இம்போர்ட் பண்றேன். இது எந்த பொருள் இங்க கிடைக்காதோ அந்த பொருளை வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ற மாதிரி இவங்க ஓட்டர்ஸை இம்போர்ட் பண்றாங்க சவுத் இந்தியாவுக்குள்ள. அந்த வேலையை இவர்கள் துவங்கி இருக்கிறார்கள். எனவே தென்னிந்தியா முழுமைக்கும் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்பட வேண்டிய செய்தி. வழக்கம் போல நம்ம தான் மணி அடிக்கணும், நம்ம தான் பூனைக்கு மணி கட்டணும். அதன் பிறகு வர்றவன் போறவன் ஆட்டுவான், இலவு கட்டி தொலைவோங்கிறேன். காலங்காலமா செஞ்சிட்டோம், 100 ஆண்டு செஞ்சிருக்கோம்ல, 101வது ஆண்டுலையும் செஞ்சு தொலைவோம்னு தான் இதுக்கு நம்ம மணி கட்டி இருக்கோம் இப்போ.
ஓகே, இந்த ஓட்டரசியல் சூழல்ல ஓட்டே என்பதே ஒரு அரசியல் ஆயுதமாக கருதப்பட்ட காலகட்டத்தில் இவிஎம் அதை கேள்விக்குள்ளாக்கியது. பல முறை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை இது இவிஎம் பிரதமர் என்று கடுமையாக விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அதெல்லாம் தாண்டி இப்ப ஆதாரம் இருக்கிறது, அது அணுகுண்டத்துக்கு ஒப்பாக பேசியிருக்கிறார். 5ஆம் தேதி என்ன நடக்குன்றது பார்ப்போம். அதையும் தாண்டி மாநிலங்களுக்கு எல்லா இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய சமூக நீதி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. ஆனா அதற்கே இப்போ அந்த ஓட்டரசியலே அபாயகரமாக பீகாரில் மாறுவார்களோ என்கிற ஐயத்தை முன்னாள் நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் வைத்திருக்கிறார்கள். அதன் வழியில தான் நீங்களும் கடுமையாக விமர்சிக்கிறீங்க ஆதாரத்தோடு. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுவேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
நன்றி.